எவ்வளவு? எவ்வளவு? 20,000க்கு முடிஞ்சிருக்கு. என்ன ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல இது ஒரு நல்ல சொல்லும்படியான ஒரு கிடா. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்ண்ணே? பக்கத்துல வைங்க.
நாலே பல்லுண்ணா, நாலே பல் கிடாய்.
பக்கத்துல. நாலே பல்லு.
ஆமாம்
எப்ப கொம்புலாம் அட்டகாசமா இருக்க.
ஆமாண்ணா,
கொஞ்சம் லூஸ் விடுங்க. நாலே பல்லு. என்ன தேவைக்காக? குர்பானுக்கு தானா?
குர்பானிக்கு தானே.
எவ்வளவு கிடா பிடிக்கணும்னு வந்தீங்க, எப்படி பிடிச்சிருக்கீங்க?
35,000 வாங்கினது.
இது 35 வாங்கினதுன்னா சொன்னது
ஆ வாங்கின விலை சொன்னது 45,000 சொன்னாங்கண்ணா.
45 சொன்னதை 35, 10,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆ 5ன்னு வாங்கியிருக்கு.
4 பல்லு. இட மதிப்புலாம் எதுவும் பார்த்தீங்களா எப்படி?
இட மதிப்பு ஒரு 40 ரூபா வரும்ண்ணா.
40 கிலோ வரும்ண்ணே.
ஆ
எவ்வளோ கிடாக்கள் பிடிச்சிருக்கீங்க மொத்தம் இன்னைக்கு?
வீட்டுக்கு ஒரு கடா மாத்திரம் பிடிச்சிக்கோண்ணா.
சரி, பிடிச்சிருக்கீங்க.
வியாபாரத்துக்கு ஒரு 10-20 குட்டி அடிக்கும்.
சரி, இன்னைக்கு நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
காலையில் கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. வெயில் அடிக்க அடிக்க குறைச்சி தராங்க.
பரவாயில்ல, குறைச்சிட்டாங்கண்ணா. சரி சரி சரி, ஓகேண்ணா. பிடிச்சிக்க பிடிச்சிக்க, விட்டுறாத.
அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
பாரதி வசமான கடா ஒன்று பிடிச்சிருக்கிய.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம், ஆட்டுக்கு வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கா? என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, யாருக்கு?
அண்ணா 32,000 32,000 சொன்னாங்க. 33 சொல்லி 32,000 சொன்னாங்க.
சரி,
இப்போ 26,000க்கு வாங்கியிருக்கு.
26,000.
6,000க்கு ஆட்டுக்கு.
எதுக்காக? ஆட்டுக்கா?
ஆட்டுக்கு பல்ல 6 பல்லு தான்.
ஆட்டுக்குன்னா பல்லு எப்படி இருக்கு இதுக்கு? 6 பல்லு. நல்ல இது என்ன பொட்டுல வரும்?
ஆமாம், இது ராப்போட்டில் சேரும்ண்ணே.
ராப்பொட்டு. என்ன ராப்பொட்டுன்னா செவல் அதிகமா இருக்கும்ண்ணே, வெள்ளை கம்மியா இருக்கும்.
ஆமாம், செவலை அதிகமாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ராப்பொட்டு நல்ல குட்டிகள் இறங்கும்ண்ணே. தலை செட்டு கொம்பு.
ஆமாம், இது இந்த குட்டியெல்லாம் நல்லா விற்கும்ண்ணே நாளைக்கு.
ஓ, இதுல இருந்து குட்டி எடுத்தா நல்லா விற்கும்.
ஆமாம், நான் அடுத்த பக்ரீத்துக்கெல்லாம் இதில் உள்ள குட்டி நல்லா விற்கும்.
நல்லா சுறுசுறுப்பா இருக்கு.
ஆ, நல்லா ஒழுக்கமாக இருக்கும்.
இன்னைக்கு எப்படி இருக்கு பக்ரீத் கடைசி சந்தை வியாபாரம்?
ஏன்னா பக்ரீத்து கடைசி அந்த குட்டிகள் கொஞ்சம் வரது கம்மி.
சரி,
ஆமாம், இப்போ விலை கொஞ்சம் கூட்டி சொல்கிறாங்க. ஆனால் வாங்கிக்கலாம். ஆ, வாங்கிக்கலாம், வாங்கலாம்.
வாங்கிக்கலாம், வேற பேசி வாங்கலாம்.
வேற பேசினா கொடுத்துட்றாங்க.
வளர்ப்பு குட்டிகள்லாம் எப்படி வந்திருக்கு?
வளர்ப்பு குட்டியே கொஞ்சம் சௌரியமாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய குட்டிகள் இறங்கலை இறங்கலை.
இறங்கலை.
நான் விழுப்புரம் பக்கத்துலேருந்து வரேன்.
விழுப்புரம்.
ஆமாம், இது எட்டயபுரம் சந்தை கொஞ்சம் பெரிய சந்தைன்னு சொன்னாங்க.
எப்படி அங்கிருந்து இங்க வந்தீங்க? சரி
சரி, அதான் பார்க்கலாமே அப்படின்ட்டு.
சரி, எப்படி இருக்கு? பெருசா இருக்கா எப்படி?
ஆ நல்லா பெரிய கடை தான், கொஞ்சம் எல்லாம் விலையும் கம்மியாக தான் இருக்குது.
சரி, அங்கிருந்து இங்க வந்து எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
இப்போ ஒரு 5 குட்டி வாங்கியிருக்கேன்.
ஓட்டி நினைங்க. 5 குட்டியா?
ம்.
சரி, என்ன சின்ன சீசா பெருசா?
இல்லை, சின்ன சின்ன குட்டி, வளர்ப்பு குட்டி.
சரி, இதை வாங்கி வளர்த்து எப்படி ஆசைக்கா?
அடுத்த வருஷம் குர்பானி கொடுக்கலான்னு.
அடுத்த வருஷம் குர்பானி. சரி, இப்போ விழுப்புரம் சைடு இந்த குட்டிகள் அங்க விலை போகுமா?
இல்லை, இது கொஞ்சம் அங்கே கொஞ்சம் விலை கூட, இந்த பொட்டு குட்டி கிடைக்காது அங்கே.
ஓ, கிடைக்காது, அதனால வந்திருக்கீங்க.
ஆ ஆமாம்,
சரி சரி, விலை எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்குனீங்க?
விலை வந்து ஒவ்வொரு குட்டியும் ஒரு 2000 ரூபாய்க்கு கூட சொன்னாங்க. நான் ஒரு 2000 ரூபாய் குறைச்சி வாங்கியிருக்கேன்.
ஓரளவு பார்கெயின் பண்ணி அந்த கம்மி தான் வாங்கிருக்கீங்க.
ஏன் விலை கம்மியாக தான் வாங்கியிருக்கேன்.
எங்களுக்கு எப்பாண்ட இருந்து கிழக்க முள்ளூர்.
உள்ளூர் இந்த பக்கத்துல தான்.
ஆமாம், ஆ முள்ளூர்.
சரி, வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
இது விற்றுருக்கோம்.
விற்கிறதுக்கு உள்ள போகுது.
ஆமாம் ஆமாம், வித்தாச்சு வித்தாச்சு வித்தாச்சு.
எவ்வளோ கொண்டு வந்து? வாசல்ல வச்சே போட்டாச்சு.
ஆமாம் ஆம் ஆமாம் ஆமாம்.
ரைட், 2 கிடா தானா? காயடிச்ச கிடா. சரி, என்ன விலை சொன்னீங்க, எப்படி கேட்டாங்க, எப்படி முடிஞ்சது?
ஒரு கடை 20 ரூபா ரேட்டு சொன்னோம், 18 ரூபா ரேட்டுக்கு விற்றுருக்கு.
சரி, 18, ஒரு குட்டி 18 ரூபா.
ஆமாம் ஆமாம்,
எப்படி இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ
ஏன்னா கடைசியா பக்ரீத்துக்கு வாங்கிட்டு இருக்காங்களா மக்கள்.
ஆமாம், வாங்கிட்டு இருக்காங்க.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் நாங்கள் வரையில 8, 8:30க்கு வந்துட்டோம்.
8:30க்கு. கூட்டம் 8:30க்கெல்லாம் வந்துடுது.
ஆமாம், வந்துடுது.
சரி, அப்போ வெளியூர்காரங்களாம் சீக்கிரம் வந்துடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் இட மதிப்பு என்னென்ன இருக்கும் ரெண்டும் சேர்த்தா?
இன்னும் 17 கிலோ 14 கிலோ வரும்.
ஒவ்வொன்றும் 17 கிலோ இருக்கும் கறி மட்டும்.
ஆமாம்.
என்ன எங்க உள்ளே போகுது? சந்தைக்குள்ள போகுது. அப்பா நல்லா உயரமா இருக்குங்க. இங்கிட்டு இங்கிட்டு காட்டு. நல்லா உயரம் கிட்டாம பாருங்க. உள்ள கொண்டு போறாங்க. என்ன விலைக்கு விற்கிதுன்னு தெரியல. கரெக்டா ஒரு சோல் இருக்கு. நல்ல ஒரிஜினல் கொடியாடு. ரெண்டுமே குறால் தானே?
ஆமாம்.
குறால் நல்லா இருக்கு. காட்டு மேய்ச்சல்ல உள்ளது, நல்ல சாட்டையா இருக்கு. போன உடனே செனையாகவும் இல்லை இளஞ்சனையா இருக்கலாம்.
ஏன்னா இல்லை வெறாடு.
ஆ ரைட். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
30,000 சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து 30 சொன்னது. நீங்க கேட்டது முடிஞ்சது
கேட்டது 24 கேட்டோம், 26.
24 கேட்டு 26. குட்டி பிடிங்க. என்ன குட்டி பிடிங்க, பிடிங்க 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 பிடிங்க, குட்டி பிடிங்க. என்னண்ணே நீங்க ஒரு கயிறு பிடிங்கண்ணே, நீங்க ஒரு கயிறு பிடிங்க, இழுத்துறாங்க. அது கயிறு போடாம கிடக்கு. 24 கேட்டு 26. நான் என்ன நினைச்சியா உங்க வண்டியில விழுந்ததுக்கு நான் என்ன செய்ய? இல்ல நான் கொண்டு வந்தேனா?
நான் எங்கள் சொந்த ஊர் வந்து மட்டப்பாறைண்ணே, திண்டுக்கல் நிலக்கோட்டை தாலுகாலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
சரி ஆ சரி
குட்டி இங்கே வந்து வாங்குறதுக்காக வந்தேன், ஒரு 100 குட்டி வாங்குறதுக்காக வந்தேன்.
சரி.
இன்னைக்கு ஒரு 50 குட்டி இப்போ வாங்கியிருக்கேன்.
ஆ
விலை கொஞ்சம் கூடாதான் இருக்கு.
இதுல 50ன்னு எல்லாமே எட்டயபுரம் பொட்டு.
ஆமாம், பூராமே எட்டயபுரம் குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இதெல்லாம் 5 மாதம் 4 மாதம் குட்டி தானே.
அவ்வளவுதான். இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமாம், சோடி அது முடிஞ்சிருக்குனே 18 20 முடியும்.
ஆ
ஏன்னா வண்டி கம்மியான இது வண்டி வந்து கேஎம்ண்ணே.
கேஎம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம சொந்த வண்டி தானே அது.
கேஎம் உங்க வண்டி தானா? ஆ கேஎம். இதுலயும் குட்டி கிடக்கு. இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது பூரா கெடா குட்டி தானே. அது சோடி 17 ரூபாண்ணே. இன்னைக்கு குட்டி ஒரு சுமாராம ஒரு அளவுக்கு பரவாயில்லண்ணே, வாங்கலாம்ண்ணே.
பரவாயில்ல, வாங்கலாம். இதெல்லாம் பண்ணைக்கு தான் போதா இப்படி விற்பனைக்கா?
ஆ, பண்ணைக்கு தானே கொண்டு போகிறோம், வளர்ப்புக்கு தானே.
ஓகே
அண்ணா தியாக திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு முஸ்லீமான மோமினான எல்லா மக்களுமே நாங்கள் வந்து குர்பானி கொடுக்கக்கூடிய எங்களோட கட்டாய கடமை.
சரி.
அதன் அடிப்படையில் கடைசி சந்தையாக நாங்கள் எட்டயபுரம் வந்திருக்கோம்.
ம் ம்
எல்லா மக்களும் எங்களோட நண்பர்கள்லாம் ஒரு 30-40 நண்பர்கள் வந்திருக்காங்க. ஃபுல்லாக எல்லாருமே ஆடு பிடிச்சிட்டாங்க. இன்னும் பாக்கி பேர் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னையோட கடைசி சந்தைங்கிறதுனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆடுகளும் இங்கே அதிகமாக வரல, மக்கள் அதிகமாக வந்திருக்காங்க. கொஞ்சம் கடைசியாக வாங்கியாச்சு.
கடைசியாக வாங்கிக்கலாம் நினைச்சவங்க பூரா வந்திருக்காங்க.
ஆமாம், இல்லைன்னா கடைசி விலைகள் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கு.
சரி சரி. விலைகள்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப கம்மியாக இல்லை, அதிகமாக இல்லை.
ஆவரேஜா இருக்கு.
ஆமாம், பெரும் பேசி வாங்கிக்கலாம்.
நம்ம பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
எல்லா குட்டியும் வாங்கியிருக்காங்க. இந்த குட்டிலாம் 30 ரூபா, இது 20 ரூபா, அது 15 ரூபா உள்ள இருக்கு சின்ன குட்டி.
சரி. ஆ ம் எல்லாமே 15க்கு மேலே தான் இருக்கும்.
அப்படிங்களா?
என்ன
15க்கு மேல வரும்.
மொத்தம் இதுல இருக்கிறது
இதுல மொத்தம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 25 குட்டி இருக்கு. இன்னும் பாக்கி நண்பர்கள் உள்ள இருக்காங்க. அவங்களும் பிடிச்சிட்டு வந்த அப்புறம் மொத்தமா கிளம்பும்.
மொத்தமா கிளம்புறீங்க. நான் எந்த ஊர்ல இருந்து வருது வண்டி?
இது வந்து சாத்தூர் இருந்தா
சாத்தூர். எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
10 தானே, 10 கிலோ தான் கொண்டு வேற ஆளு தானே.
10. உங்க இதா வேற ஆளுக்கா? வேற ஆளுக்கு. இப்பதான் வருதா வண்டி? 10 குட்டி கொண்டு வந்துருக்காங்க. சாத்தூர்ல இருந்து வருது. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆற்றாங்கரை.
என்ன மாவட்டம் வரும்?
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். என்ன எல்லாம் சின்ன சின்ன குட்டியா பால்குடி குட்டிமா இருக்க?
வளர்ப்பு ஆமா.
வளர்க்குறதுக்கு பால்குடி குட்டி தானே இது? பால் போடணும்னா ஒரே வியாபாரத்தை வாங்கிட்டீங்களோ?
ஒரே
சரி, எல்லாமே பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி. 3 பேத்துக்கு தனித்தனியா ஒரே பண்ண தானா?
ஒரே ஒரே ஆளுக்கு.
என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்குனீங்க?
12 ரூபா இருக்காங்க.
ஜோடி ஜோடி மூணும் சேர்த்து 12,000.
மூணு 12 ரூபா. 12.
அவங்க சொன்னது என்ன, நீங்க கேட்டு குறைச்சது என்ன?
15.
சொல்லு. மூணு சேர்த்து 17 சொன்னாங்க, குறைச்சி 12.
17. குறைச்சி 12 ரூபா.
ஒரு குட்டி 4 ரூபா கணக்கு வருது.
4 ரூபா கணக்கு.
சரி சரி. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வீட்டு வளர்ப்புக்கு.
வீட்டு வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்குவாங்க.
இது குட்டியாக இருந்து வளர்க்குறது நல்லது. குட்டியாக வாங்கி வளர்க்குறது நல்லா பழகும்.
வளர்த்தா நல்லா பழகுமா? சரி சரி. விற்கிறது எப்போ வைப்பீங்க?
அது கொஞ்சம் பெருசாக வரணும்.
பெருசா பெருசா வந்தோடனே வித்துருவீங்க.
பெருசு. ஆமாம்,
விலைகள்லாம் எப்படி பரவாயில்லாம இருக்கா? அப்படி குறைக்க முடியுதா?
வேலை பரவாயில்லாம குறைக்க முடியும்.
6,000 ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. சரி, 6,000. பாருங்க, எல்லாரும் தனக்கு வெயில் அடிக்குன்னு தலையில துண்டை போட்டுக்கிறாங்க. அண்ணன் ஆட்டுக்கு வெயில் அடிக்குதுன்னு அண்ணன் ஆட்டுக்கு பர்தா போட்டிருக்காங்க. எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 30 குட்டி கொண்டு வந்தேனே.
30 குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நடக்கு பாருங்க.
ஆமாம்
அண்ணன் எப்பவுமே இந்த இடத்துல தான் போட்டிருப்பாங்க, வாட்டர் டேங்க் பக்கத்துல.
ஆமாம்
நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்தீங்கன்னா பாருங்க, அனுசரிச்சு விலை கொடுப்பாங்க.
ஆமாம்
கொடுக்கலன்னா நம்ம பேரையும் சொல்லுங்க, சேனல் பேரை.
ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரம்?
குட்டியெல்லாம்
பக்ரீத் கடைசி சந்தை.
இன்னைக்கு பெருவாரிண்ணே. ஆமாம்,
வளர்ப்பு குட்டிகள் வாங்குற கால் வந்திருக்கா எப்படி?
வளர்ப்பு பருங்குட்டி தான் இருக்கு. அப்படியே சுமாராக போகுது.
சரி.
வாங்கினவங்க எடுத்து அப்படியே தள்ளி எடுத்து விட்டாச்சுண்ணே.
சரி, இப்போ எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க? எவ்வளவு குட்டி கிடக்கு?
இன்னைக்கு ஒரு 30 கொண்டு வந்தேனே. இப்போ ஆடு குட்டி 5-6 கிடந்தது.
பக்கத்துல வைங்க, மைக்கு பக்கத்துல வைங்க. ம்,
இது வந்து ஒன்று 27 கிடக்குங்க. இதில் 7 சோடி அணைச்சொல்ல ஒரு 12,500 சொல்லுதானே.
27. ஜோடி என்ன விலைன்னா சொல்றீங்க? ம்,
வந்தால் போட்டு விட்டுருவோம்.
அனுசரிச்சு வந்தா போட்டுடலாம். எல்லாம் கிடா குட்டிகள் தான்.
அணைச்சி வந்தால் போட்டு எல்லா கடை குட்டி பொட்டை குட்டி 4 விட்டு 4 கடை.
4 கிடக்கு. சரி, அப்போ இப்போ சில பேர் வெளியூர்ல இருந்து ஃபோன் பண்ணி எனக்கு இந்த கிடா குட்டி வேண்டாம், பொட்டை குட்டிகளாம் எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ அதெல்லாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ல?
அது 2 நாளைக்கு முன்னாடி சொல்லணும். அவருக்கு சொல்லியாச்சுன்னா வெள்ளிக்கிழமை இதே டயத்தில் கொண்டு வந்துடும்.
சரி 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 சரி, ரைட், ஓகே.
ஆமாம், அதாவது அவங்கள நம்பி நம்ம வாங்கி போட்டு வீட்டில் போட்டு கரை. அதாவது வெள்ளிக்கிழமைக்கு வாங்க, இந்த இடத்துல இருக்கும், பிடிச்சிக்கலாம். பொட்டைக்குட்டி வேணுமோ எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது ஒண்ணுதான் பிடிச்சிருக்கீங்களா, வேற எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், 30,000 ரூபா சொன்னாங்க. வேற குட்டி 25 குட்டி வாங்கியிருக்கோம்.
25 பிடிச்சிருக்கீங்கன்னா சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் பல்லு எப்படின்னா இருக்கு? 6 பல்லு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்குன்னா? ஆட்டுக்குன்னா இன்னும் கொஞ்சம் எலசால வாங்குவாங்க.
இல்லை, இலசு
ஓ, விரட்டாது என்ன?
4 புல்லு 6 புல்லு தான் வாங்க முடியும்.
சரி சரி சரி. அவங்க எவ்வளவு சொன்னாங்க எப்படி? மைக் இருக்கு சொல்லுங்க.
20,000 ரூபா வாங்கியிருக்கோம்.
35 சொன்னதா?
ஆமா, 20 ரூபா வாங்கியிருக்கோம்.
எப்ப 15,000 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
ஆமா, பேசி முடிச்சிருக்கோம்.
பேசி முடிச்சிருக்கீங்கன்னா வியாபாரியை கலக்கிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
15,000 முடிச்சிருக்கோம். 35 35 சொன்னதா 20.
பக்ரீத் சந்தை முடியுது அன்னையோட. பக்ரீத் சந்தை முடியல அன்னைக்கு பேரம் பேசி முடிச்சிருக்கோம்.
ஓ, பக்ரீத் சந்தை வேற முடியுது.
ஆமா ஆமா.
அதனால விலை வேற குறையும்னா நாளையில இருந்து
ஆமா ஆமா ஆமா. முடிஞ்சுது.
இன்னையில இருந்தே குறைஞ்சிரும். ரைட்.
நாளைக்கு தான் சந்தையே, நாளைக்கு தான் பக்ரீத்து.
ஆடுகளை வரத்து எப்படி இருக்கு? ஆடு வரத்து, ஆடு வரத்து நல்லா இருக்குண்ணே.
ஆடு வரத்து நிறைய இருக்கு. மயிலம்பாடி, கோட்டாடு எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ஓகே.
நாங்கள் வடார்லேருந்து வரோம்.
தென்காசி வடகரை கடைசி சந்தை பக்ரீத்து.
தென்காசி வடாரா.
ஏற்கனவே நிறைய சந்தைகளுக்கு தொடர்ச்சியா வந்து வாங்கிட்டு இருக்காங்களா வடகரையில இருந்து?
வடாரில் வந்து நாங்கள் வந்து ஜமாத்துங்களை கூடுதல். எங்கள் ஊர் வந்து பெரிய ஊர்.
சரி.
அதனால வந்து நாங்கள் குட்டி வந்து அங்கெல்லாம் கிடைக்கல, வந்து வாங்க வந்திருக்கோம்.
ம்.
குட்டி 27,000லேருந்து 20,000 வரை போய்கிட்டு இருக்கு.
வண்டியில ஏகப்பட்ட குட்டிகள் கிடக்க.
ஆமாம், எல்லாமே நாங்கள் ஒரு 200 பேர் வந்திருக்கோம்.
200 பேரு.
ஆமாம், எங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊரே பாதி வந்திருக்கோங்க. எல்லா வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
சரி, என்ன என்ன கடைசி சந்தையை கணக்கு பண்ணிருக்கீங்களே காரணம்?
ஆமாம்,
முன்னாடி வாங்கல. என்ன வண்டி வந்துகிட்டே இருக்க? அப்பா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஒரு 27,000க்கு முடிஞ்சிருக்கு.
27,000. ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குறாப்புல இருக்கு.
ஆமாம்
உள்ள எல்லாமே பெரிய பெரிய சைஸா வாங்கி போட்டிருக்கீங்களா?
ஆமாம், பெரிய பெரிய சைஸா மாடு தான் கொடுப்போம், ஒட்டம் கொடுப்போம். அந்த ட்ரிப் வந்து ஆடை கொடுப்போம்.
சரி, ஆடு
எண்ணிக்கை வந்து ஒரு 40-50 கிலோ வரும்.
50 கிலோ வரும். ஒரே வண்டி பிடிச்சி எல்லாரும் மொத்தமா வந்துட்டீங்க.
சொல்லுவாரு மினிமம் 40-60 ஏற்றுவோம்.
சரி சரி, சூப்பர் சூப்பர். நீங்க சொன்னதா?
ஆமா, 3 டை.
எத்தனை? 3 கிடாய் 60,000 சொல்லி முடிஞ்சது.
முடிஞ்சது 52.
முடிஞ்சது 52.
ஆமா,
3 மயிலம்பாடி அடிகருப்பு.
ஆமா, நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. எல்லாம் குர்பானிக்கு போதா எப்படி?
குர்பானுக்கு போறது.
ரைட். எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
நான் வித்திருக்கேன் 35,000த்துக்கு கொண்டு வந்து.
நீங்க தான் வித்திருக்கீங்க கொண்டு வந்தது. 35,000 ரெண்டும் சேர்த்து. எவ்வளவு கடை இதே மாதிரி கொண்டு வந்தீங்க?
நான் 10-20 கடை கொண்டு வந்தேன்.
இங்கிட்டு தள்ளி வாங்க. வண்டி வருது. 20 கிடா 35,000 ரூபாய்க்கு வித்திருக்கீங்க. எதுவும் குறைச்சாங்களா விலையா?
இல்லை, அப்படிலாம் ஒரு நார்மலாக
நீங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு குறைச்சாங்க?
சொல்கிறதுலேருந்து எல்லாம் நார்மலுக்கு அந்த விட்ட குறைச்சி தான் வாங்கியிருக்காங்க.
குறைச்சா வாங்கியிருக்காங்க என்ன? ரைட்டு. 35,000 ரெண்டும் ஜோடியா.
கோயில்பட்டிலேருந்து வரோம்.
கோயில்பட்டியில இருந்து வந்து பக்ரீத்துக்காக வாங்கியிருக்கீங்க.
பக்ரீத்துக்காக குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை? ரெண்டு தானா?
ரெண்டு.
எத்தனை பிடிக்கணும்னு வந்தீங்க?
மொத்தம் வருஷம் வருஷம் ரெண்டு பிடிச்சிருது.
இங்கதான் பிடிப்பீங்க வருஷம் வருஷம்.
ஆமாம் ஆமாம்
அதுவும் கடைசியா பிடிச்சிருக்கீங்களே, விலை குறையும்.
ஆமாம். நான் இடம் இல்லாமல் இடம் பற்றாக்குறைக்கா.
ஓ, எடை பற்றாக்குறை.
ஆமாம்,
சிலர் வந்து கடைசி நேரத்துல கொஞ்சம் விலை கம்மியாகும்னு பார்ப்பாங்க.
அப்படிலாம் இல்லை, இவங்க வசமாக வச்சு தீட்டுதாங்க. ஆமாம் ஆமாம். இது இப்போ அடிச்சாதான் அடிச்சபடின்னு சொல்லி அடிக்காங்க வியாபாரி எல்லாம்.
சரி, என்ன சொன்னாங்க?
ஆமாம்.
என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க?
இது வந்து 22 ரூபா சொன்னாங்க, 16,500க்கு வாங்கியிருக்கு.
சரி,
15 சொன்னாங்க, 11க்கு வாங்கியிருக்கு.
11. நல்லா தானே விலையை குறைச்சிருக்கீங்க, வியாபாரியை கலக்கிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம்.
ஆ?
எப்போதும் வென்றான். நல்ல கடா, வெள்ளை போட்டு சரியான சைஸ், நல்ல உயரத்துல பிடிச்சிருக்கீங்க. சரி சரி. எதுக்காக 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 வாங்கியிருக்கீங்க?
என்ன வித்துருக்கேன்.
வித்திருக்கிய?
ஆமாம்,
என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
30 ரூபாய்க்கு சொன்னேன், 26 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சரி, 30 ரூபா சொன்னதை 26. ரைட். பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல்லு இப்போ கடைப்பல்லு,
பல்லு கடப்பல்லு சேர்ந்துருக்கு. கொம்புலாம் நல்ல முறுக்கு கொம்பா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆட்டுல கடந்துச்சோ?
ஆட்டில் கிடக்கு.
சரி சரி. நீங்க வியாபாரி தானா?
இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சரி, ஓரளவு வியாபாரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எப்படி
வியாபாரம் சுமாராக இருக்கு.
வியாபாரம் சுமார் தானே? அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல இருந்து.
ஆமாம், கடையநல்லூர்லேருந்து வரோம்.
சரி சரி. நல்ல நல்ல கடவா பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களே. போன வாரம் வந்திருந்தீங்கல்ல?
ஆமாம், நான் போன வாரம் வந்திருந்தோம்.
சரி
கடையநல்லூரில் அவ்வளோ இந்த வருஷம் கடை வரல, மழை காரணமாக.
சரி. ஆ ஆ
அதனால் இங்கே வந்து பிடிச்சிட்டோம்.
சரி. ஆ ஓ, நாளைக்கு பெருநாள், இன்னைக்கு பிடிச்சிருக்கீங்க
நாளைக்கு பெருநாள், இன்னைக்கு வந்து பிடிச்சிட்டோம். கடையநல்லூரில் அவ்வளோ கிடா வரல, அவ்வளோ இருப்பு இல்லை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அதனால் இங்கே வந்தே பிடிச்சிட்டோம்.
ம் ம். சரி, ரெண்டு கடை பிடிச்சிருக்கீங்க. என்ன வேற எதுவும் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், இன்னும் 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 5 கடை பிடிக்க வேண்டியிருக்கு.
பிடிக்க வேண்டியிருக்கு. இந்த கடை போய் சொல்லுங்க, நல்லா இருக்க.
ஆமாம், இந்த கடை வந்து 19 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
19 19,500 ரூபா.
19 அரை, 19,500 ரூபாய்.
இந்த அண்ணாச்சி பிடிச்சிருக்குது
ஆமாம், அண்ணாச்சி பிடிச்சது வந்து 16 ரூபா, 16,000.
16,000. எப்படி இருக்கு கடைசி சந்தையில விலை குறைஞ்சிருக்கா எப்படி?
விலை பரவாயில்லாம இருக்கு, சௌரியமா இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஏன்னா கிராக்கி எல்லாம் விட்டு கொடுக்கணும்னு நினைப்பாங்களே, வித்துடணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், வாங்குற நமக்கு சந்தோஷம், கொடுக்குற விவசாயிக்கு சந்தோஷம்.
Right right right.
கை வளர்ப்புக்காண்டி வாங்கியிருக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
ஓகே.
நாளைக்கு பெருநாள் அப்போ உங்களுக்கு ரைட் ரைட்.
ஆமாம், பக்ரீத் பெருநாள், விவசாய திருநாள்.
பெருநாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
பெருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்து. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உள்ள நுழைஞ்சோடனே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா செம்மறி தான். செம்மறி எல்லாம் அந்த அடிகருப்பு மயிலம்பாடி குட்டிகளாக இருக்கு. எவ்வளோ குட்டிகள் வந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்ததே வந்து 10:30 லேட்டு. இது 6 மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே உள்ளே வந்துடும். நீங்கள் வெளியூர்காரங்கெல்லாம் மொத்தமாக குட்டி வாங்கணும்னா ஒரு 6 மணி 7 மணிக்கு உள்ளே வந்துட்டீங்கன்னா மொதல் இதாக நீங்கள் வாங்கிக்கலாம். சந்தை சூப்பராக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே நல்ல நல்ல கடாவாக வச்சுருக்கிறாங்க. முடிஞ்சதா? என்ன விலைக்கு முடிஞ்சது? 28. 28. வாங்க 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 எடுக்கிறோம்.